கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
Crypto currency, அதாவது பிரபல நடிகை தமன்னா காஜல் அகர்வாலை வச்சு crypto கரன்சியை வந்து இதுல பணம் முதலீடு பண்ணுங்க, நீங்க பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி இன்னைக்கு பல கோடி பல கோடி ரூபாயை மக்கள்கிட்ட ஏமாத்திருக்காங்க. இது எப்படியா நீங்க பாக்குறீங்க?
இல்லை, இப்போது ஒரு முதல்ல ஒரு அடிப்படை ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். என்னென்னா, crypto currency, bitcoin. Crypto currency என்பது இப்போ இந்திய ரூபாயை ரூபாய்ங்கிறோம், அமெரிக்க ரூபாயை டாலர்னு சொல்கிறோம், பிரிட்டன் பணத்தை பவுண்ட்ஸ்ன்னு சொல்கிறோம், ஐரோப்பா யூனியனுடைய பணத்தை யூரோன்னு சொல்கிறோம்.
ஆமா
இதே போன்று இந்த டாலர், யூரோ, பவுண்ட்ஸ், இந்திய ரூபாய் எல்லாத்துக்கும் அந்த அரசே அந்த ரூபாய் நோட்டுகளை அச்சடித்து அதற்கான விலையை அந்த அரசுகளை தீர்மானிக்கும். அந்த நோட்டை யார் வச்சிருந்தாலும் அந்த நாட்டில் போய் அந்த பணத்தை கொடுத்தீங்கன்னா அந்த பொருளை கொடுத்துருவோம்.
ஆமா
அந்த நோட்டு என்பது இறையாண்மை சம்பந்தப்பட்டது. ஜனாதிபதி அதில் கையெழுத்து போட்டிருப்பார்.
ஆமா,
இந்த நோட்டுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு மதிப்பை இருப்பதாக நான் உறுதி கூறுகிறேன். இதுதான். இதை அமெரிக்கா போனாலும் செல்லும், ஐரோப்பா போனாலும் செல்லும், இந்தியன் கரன்சியை எடுத்து கொண்டு போய் நீங்கள் வியட்நாமில் கொடுத்தாலும் செல்லும். யார் அதில் கையெழுத்து போட்டிருக்கா?
Governor.
Governor, reserve bank governor. ஆனால் இந்த crypto currency என்பது இதே போன்று எந்த அரசும் இல்லாமல், எந்த அதிகாரம் இல்லாமல் ஒரு ஐரோப்பா அமெரிக்காவால் ஒரு ஆங்கிலேய முதலாளியால் உருவாக்கப்பட்டது. எதுக்கு உருவாக்கப்பட்டதுன்னா, சட்டவிரோத பண பரிமாற்றங்கள் பூரா இது வழியாக பண்ணிக்கணும்.
இது வழியா பண்ணிக்கலாம்.
உங்களுக்கான அந்த பணத்தின் மதிப்பை நான் உறுதி செய்கிறேன்னு சொல்கிறேன். அந்த தொழிலதிபர் அவனுக்கு எத்தனை ஆயிரம் கோடி சொத்து இருக்கு, என்ன பின்னணி யாருக்கும் தெரியாது. அப்போது இதை தெரிந்து கொண்ட சீனா தடை பண்ணிருச்சு. இங்கே எவனும் பிட்காயின், crypto currency எவனும் உள்ளே வரக்கூடாது. பல நாடுகள் என்ன பண்ணிருச்சு, தடை பண்ணிருச்சு.
தடை பண்ணிட்டாங்க.
ஏன்னா அதில் அந்த crypto கரன்சிக்காக ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு சொத்து வாங்குறான்னா அந்த crypto currency செல்லாமல் போயிடும். செல்லாமல் போனால் செல்லுகிற வரை செல்லும்.
ஆமா,
ஒரு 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 காலகட்டத்தில் அது செல்லாமல் போச்சுன்னா யார்டையும் போய் கேட்க முடியாது. இப்போ இந்தியன் கரன்சி நூறு கோடி ரூபா இருக்குன்னா போய் ரிசர்வ் பேங்கில் கேட்கலாம். அந்த பணத்தை நூறு பேருக்கு பிரித்து கொடுத்து ஆளுக்கு ஒரு கோடியை கொடுத்து போய் ஒரு கோடியை மாற்றினா மாற்றிடலாம். ஆனால் crypto கரன்சிக்கான தலைமை எங்கே தெரியாது. crypto currency எந்த வங்கி கட்டுப்படுத்தும் தெரியாது. தனியார் நிறுவனம் ஒரு கரன்சியை உருவாக்கி அதற்கு மதிப்பை கொடுத்து உலகத்தில் உலா விட்டுருக்கு. அந்த அதாவது சில சட்டவிரோத நபர்களை என்ன சொல்லுவோம்? அண்டர் கிரவுண்டு தாதாங்குவோம்.
ஆமா. அண்டர் கிரவுண்ட் பிசினஸ் பண்றான்.
என்ன தாதா? ஆ, இதே போல் அந்த crypto currency underground
<coughs> business.
business பிஸ்னஸில் பணம், அண்டர் கிரவுண்டு பணம். இதை இதை முதலீடு செய்தால் நீங்கள் இதில் பெரிய அளவில் லாபம் வரும். ஷேர் மார்க்கெட்டில் போட்டது போல். இப்போ டாடா ஸ்டீலை ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வாங்கிடுவோம். இந்த டாடா ஸ்டீல் கம்பெனிக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபா லாபம் வரும். லாபம் வரலைன்னா நேராக டாடா கம்பெனியில் கொண்டு போய் இதை கொடுத்துட்டு காசை வாங்கிக்கலாம். ஆனால் இந்த crypto currency எங்கேயுமே காசு வாங்க முடியாது. வாங்குகிற வரை, பண்டமாற்று நடக்கிற வரை நடந்து கொண்டே இருக்கும். ஒரு காலகட்டத்தில் தலைமுறை ஆயிட்டான்னா எங்கேயும் போய் வாங்க முடியும்.
ஆமா.
ஆனால் இந்திய ரூபாய் வாங்கலாம், பாகிஸ்தான் ரூபாய் வாங்கலாம், பங்களாதேஷ் ரூபாய் வாங்கலாம், வியட்நாம் ரூபாய் வாங்கலாம், ஏன் இலங்கை ரூபாய் கூட வாங்கலாம் போய். ஏன்னா அதுக்கு ஒரு ரிசர்வ் பேங்கு, ஒரு அரசு இருக்கு. ஆனால் இந்த crypto கரன்சிக்கு இதை யார் வெளியிட்டாங்கிற எந்த தகவலும் இல்லை. ரகசியமாக அதுக்கு ஒரு விலை கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த crypto currency, பிட்காயின் ரெண்டுமே அதுக்கான அடையாளங்கள். எப்படி ரிசர்வ் பேங்கு ஒரு கரன்சியை வேல்யூ உண்டாக்கி வைத்திருப்பதை போல சில தனியார் முதலாளிகள், ஐரோப்பா முதலாளிகள், எலான் மாஸ்க், நம்ம கூகுள், இப்படி பெரிய பெரும் முதலாளிகள் தான் இதை பின்னணியிலிருந்து செய்கிறா. உலகம் முழுக்க இதை பரவ விட்டுருக்கான். இதை பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் என்ன பண்ணுறான், கஜல் அகர்வாலையும் தமனா தமன்னாவை கூட்டிகிட்டு வந்து, டாலருக்கு தமனா வேணுமா, பவுன்ஸுக்கு kajal agarwal வேணுமா, இந்திய ரூபாய்க்கு திரிஷா வேணுமா?
தமனாவையும் தமனாவையும்.
யாரும் தேவையில்லை. அதுக்கான வேல்யூ எப்பவுமே இருக்கும். ஆனால் இந்த ஏமாற்று பேர் வழிகள் என்ன பண்ணுறான், கஜோல் அகர்வாலையும் தமன்னாவையும் கூட்டியாந்து இந்த பணத்தை crypto கரன்சியில் முதலீடு செய்ய வைன்னு நம்புறான், நம்ப வைக்கிறான்.
அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்றது.
நான் யார் சொல்கிறா, தமன்னாவும்
காஜல் அகர்வால்.
கஜல் அகர்வாலும். இவங்களுக்கு ஆளுக்கு இருபத்தஞ்சி லட்ச ரூபா விளம்பரத்துக்கு வாங்கிட்டு போயிட்டாங்கன்னா கஜல் அகர்வாலும் தமன்னாவும், ஏங்க நாங்கள் உங்களை நோட்டு வாங்கினோம், செல்ல மாட்டேங்குது, நீங்கள் பணம் கொடுங்கன்னு போய் கேட்க முடியுமா?
வாய்ப்பு இல்ல. ஏன்னா காசு கொடுத்தா நான் வந்து சொல்லிட்டு போனேன்.
இதுதான். அப்போ இந்த தனியார் முதலாளிகள் crypto currency பேரை வைத்து, பிட்காயின் பேரை வைத்து, இந்த நடிகைகளை வைத்து ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தப்படுகிறதே தவிர இதில் எந்த விதமான வியாபார தொடர்புகளுக்கும் எந்த விதமான மத்திய வங்கி, ரிசர்வ் வங்கி இந்த crypto கரன்சிக்கும் பிட்காயினுக்கும் எந்த விதமான விலையும் நிர்ணயிக்கவே இல்லை. இது அண்டர் கிரவுண்டில் புழங்கிட்டே இருக்கு.
ஆமாய்யா.
ரஷ்யாவில் இப்போ தடை பண்ணிட்டான், சீனாவில் தடை பண்ணிட்டான், இப்படி பல நாடுகளில் தடை தடை பண்ணிட்டான். ஏன் அமெரிக்கா பிரிட்டன் தடை பண்ணலைன்னா, இதை செய்யறவன் அந்த நாட்டுக்காரன், ஏமாத்துறவன் ஏழை நாட்டுக்காரன். அப்போ இந்த பணம் பூரா எங்கே வருது? ஐரோப்பாவுக்குள்ளேயும் அமெரிக்காவுக்குள்ளேயும் வரு வருகிற காரணத்தினால இது அமெரிக்காக்காரன் வாங்குறது இல்லை, ஐரோப்பாக்காரன் வாங்குறது இல்லை, ஐரோப்பா யூனியனில் ஒன்றும் வாங்குறது இல்லை. அவன் டாலரை பயன்படுத்துகிறான், யூரோவை பயன்படுத்துகிறான், பவுண்ட்ஸை பயன்படுத்துகிறான். இந்த பிட்காயினை crypto கரன்சியை பயன்படுத்துவதே இல்லை. இதை யார் பயன்படுத்துவானா? கீழே நாட்டுக்காரன் பயன்படுத்துவான், அப்பாவி மக்கள் பயன்படுத்துவான்.
இப்ப இதுல கூடயா பல மிலிட்டரி ஆபீசர் அதான்யா எக்ஸ் ஆர்மி பர்சன் தான் இதுல ஏமாந்துருக்காங்க ஐயா.
இல்லை, அவன் அவன் என்ன நினைக்கிறான்னா, ரிட்டையர்ட் ஆகி வீட்டில் இருக்கான், ஏதாவது பெரிய லாபம் கிடைக்கும், முதலீடு போட்டால் லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறான்.
முதலீடு போட்டு ஏதோ சம்பாதிக்கலாம்.
ஆனால் இரவோடு இரவாக பல லட்சம் கோடி டாலர்கள் ஒரே இரவில் திவாலாகி மூட போகிறான். அந்த மூட போகிற நிலைமைக்கு முன்பு இந்த crypto கரன்சியை வியாபார பொருளாக ஒரு லட்ச ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும். இப்படி நம்ப வைத்த போலி நபர்கள் தான் ரெண்டு பேர் பாண்டிச்சேரியில், நிதிஷ் ஜெயின், அரவிந்த்குமார் ரெண்டு பேருமே கோயம்புத்தூரை சேர்ந்த இரண்டு நபர்களும் பல கோடி ரூபாயை இந்த crypto கரன்சியில் முதலீடு செய்ய வைத்து தலைமறைவாயிட்டான்.
கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க.
நீதிமன்றத்தில் நிற்காது. நீதிமன்றம் என்ன கேட்கும்னா, நீ இந்திய ரூபாயில் முதலீடு பண்ணியா, இல்லை டாலரில் முதலீடு பண்ணியா, இல்லை பவுண்ட்ஸில் முதலீடு பண்ணியா, எதில் நீ முதலீடு பண்ணா? crypto crypto currency இது, இந்த crypto கரன்சிக்கு நான் எங்கே நோட்டீஸ் அனுப்புவேன்?
நிக்காது.
நிற்காது.
ஆனா தெரிஞ்சேதான் ஐயாப்பா நடிகையை வச்சு ஒரு நல்ல விளம்பரப்படுத்தி அதுக்கு ஒரு கார் கிஃப்டா கொடுத்து தெரிஞ்சவங்களே கொடுத்துருப்பாங்க போல. பாரு அவருக்கு கார்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னா டக்குன்னு நம்பி முதலீட்டை போட்ட வேண்டியது.
நீங்கள் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ், இசாவு, இப்படி பல நிறுவனங்கள் என்ன பண்ணுறான், ஒரு லட்ச ரூபா கட்டினீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு ஐயாயிரம் ரூபா வந்துடும்.
ஆமா, ஹிஜாபு.
பத்து லட்ச ரூபா கட்டினீங்கன்னா மாதம் ஐம்பதாயிரம் ரூபா வந்துடும். உன்னுடைய பத்து லட்சம் பத்திரமா இருக்கும், மாதம் மாதம் ஐம்பதாயிரம் வந்துடும். பத்து மாதம் வந்து எவ்வளோ ஆச்சு? அஞ்சு லட்சம் ஆச்சு.
ஆமா,
இருபது மாதம் வந்தால் பத்து லட்சம் போட்ட காசு வந்துருச்சு. பத்து லட்சம் அப்படியே இருக்குது, வட்டி வந்துட்டே இருக்கு. இந்த ஆசையில் கொடுத்த மக்கள் தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர் கொடுத்தோம் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸுக்கு. தொண்ணூற்றி எட்டாயிரம் பேர், ஐயாயிரம் கோடி. நம்ம ஆர்கே சுரேஷ் தப்பி எங்கே ஓடிட்டார்?
ஆர்கே சுரேஷ் சிக்கினாரு.
துபாய்க்கு ஓடிட்டார். அரசியல் கட்சி பங்கு போட்டுக்கிட்டான், அதிகாரி பங்கு போட்டுக்கிட்டான், சிசிபி சிசிபி பங்கு போட்டுக்கிட்டான்.
இப்போ வந்துட்டாரு.
வழக்கு முடிஞ்சு போச்சு. சரி, கொடுத்த காசு அதுவும் முடிஞ்சு போச்சு. அப்போது இந்தியன் கரன்சி கொடுத்ததே நிரூபிக்க முடியல, பத்தாயிரம் கோடி.
நிஜாவியா பத்தாயிரம் கோடியா? ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லைல்ல.
அப்போது இந்த crypto கரன்சியை எங்கே அடிக்கிறான், எங்கே வேல்யூ, அது எப்படி இயங்குது, ஆ பிட்காயின் யார் கொடுத்தா, ஆ பிட்காயினா இல்லை அது பிட்டடித்த காயினா, இதெல்லாம் எந்த ஆதாரங்களும் இல்லை.
ஆனா மக்களை ஏமாந்துட்டே இருக்காளையா.
இல்லை, அது கேரளாவில் ஏமாற மாட்டான்.
ஒரு ஐயாயிரம் பணம் கேட்டா கடன் கேட்டா கொடுக்க மாட்டாங்க. ஒருத்தர் தொண்ணூறு தொண்ணூறு லட்சம் ஏமா கொடுத்து ஏமாந்துருக்காயா.
அல்ல, அதை அவன் என்ன சொல்லியிருக்கிறான், பத்து பர்சன்ட் லாபம் உனக்கு கிடைச்சிருன்னு இருக்கு. ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணால் கூட அது ஷேர் திவாலானா கூட மீதி காசு வந்துடும். இந்த crypto currency பிட்காயினும் எங்கே இருந்து இயங்குது, அது அலுவலகம் எங்கே இருக்குது, யா எதுவுமே தெரியாமல் முதலீடு செய்கிற முட்டாள்தனம் தான் அவர்களுக்கு முதலீடு. முதலீடு பணம் அத்தனையுமே தனியாருக்கு போய் சேர்ந்துடும். அவன் அவனை நீங்கள் வழக்கு தொடுக்க முடியாது, நீதி மீதி நீதிமன்றத்துக்கு போக முடியாது.
வழக்கு நிற்காது. இல்ல நடிகைக்கெல்லாம் தெரியாது ஐயா, பணம் கொடுத்தா எங்க வேணாலும் போயிடுவாங்கல்ல.
நடிகைகளுக்கு நடிகைகளுக்கு அது நீங்களே பதில் சொல்லிட்டீங்களே, பணம் கொடுத்தா என்ன வேணால் பண்ணிடுவாங்க.
அப்படி
அவர்களுக்கு தேவை விளம்பர படத்தில் நல்லெண்ணெய், நல்லெண்ணெய் படத்தில் நடிப்பாங்க, அது நல்லெண்ணெயாக இருக்காது, என்னவா இருக்கும், குருடாயாக இருக்கும்.
குருடாயில இருக்கும்
ஆனால் அவங்க நல்ல சுத்தமான நல்லெண்ணெய், வாஷிங் பவுடர் நிர்மா போட்டீங்கன்னா துணியெல்லாம் வெளுத்து போயிடும், சாயமெல்லாம் போயிடும்.
சுத்தமான நல்லெண்ணெய்
இவன் துவைச்சாலும் போகாது, கல்லை விட்டு கும்பினாலும் போகாது. ஆ லிரில் சோப்பு அதை போட்டேன்னா வெள்ளை ஆயிடுவேன். ஃபேர் அண்ட் லவ்லி போட்டேன்னா கருப்பழகு சிகப்பாகும். போட்டு போது கிலோ கணக்காக அவன் தடவி பார்த்தான், ஒன்றும் ஆகலை. இப்படி தான் நடிகைகளை பொறுத்த வரைக்கும், நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அன்னைக்கு வாங்குகிற பணத்துக்கு அதுதான்.
கூவிட்டு போவாங்க.
நம்ம சினேகா சரவணா பவன் சாரி சரவணா நகை வாங்கினீங்கன்னா அது இப்போ இருபத்தி நாலு கேரட்டுக்கும் கடைசியில் உரசி பார்த்தா பதினெட்டு கூட வராது. அன்னைக்கு இப்போ எப்படி
உங்க மேல கேஸ் போட்ட போறாங்க, நீங்க அவதூறு பரப்பீங்கன்னு சொல்லி. உங்க மேல ஏதாவது வழக்கு போட்டு போறாங்க ஐயா, அவதூறு பரப்புன்னு சொல்லி.
வழக்கு ஏதாவது வழக்கு நம்ம சொல்லுகிற செய்தி பூரா உண்மையின் அடிப்படையிலான செய்தி. நீ நேராக போய் சரவணா ஸ்டோர்லேயே ஒரு நகையை வாங்கி உரசி எத்தனை கேரட்டுக்குன்னு பார்ப்போமே, ஆ இருபத்தி நாலு கேரட்டில் தங்கம் செய்ய முடியாது.
ஆமா,
அதில் ரெண்டே ரெண்டு கேரட்டு தான் செம்பு கலக்க முடியும். செம்பு கலக்கணும். இப்போ எத்தனை கலக்கிறான்? ஆறு சதவீதம் செம்பை கலக்கிறான். பதினெட்டுக்கு பதினெட்டு பதினெட்டு போட்டு ஹால் மார்க்கான். நிறைய செம்பு கலக்கிட்டோம்னா முட்டா பயல்களை வாங்கிக்கிறாங்கிறது தான் கதை. அப்போது இதுக்கு எப்படி நீங்கள் இது கல்யாண் ஜுவல்லரி ஜார்ஜ் கமிஷனர் இருந்தார். அப்போது செஞ்ச நகை பூரா பதினெட்டு க கேரட்டு கீழே போயிடுச்சு.
வாங்கின நகை பூரா எல்லாம் பஞ்சாயத்து ஆகி போச்சு. ஆன பிறகு பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுத்து அந்த மேனேஜர் இருக்கான்ல, அவனை இருபத்தி ரெண்டு கேரட்டு நகை செய்ய சொன்னான். அவன் பதினெட்டு கேரட்டில் நகையை செஞ்சு நாலு கேரட்டு நகையை மொத்தமாக சூட்டிட்டு பல கோடி அடித்து அவன் போயிட்டான். இப்படி பல பஞ்சாயத்து பல பஞ்சாயத்துகளை மறைப்பதே யார்? ஊடகவியலாளர்கள் தான். கமிஷனர் ஜார்ஜ் இருந்தார் அப்போ. இப்படி பல கதை இருக்கு. எங்கே லலிதா ஜுவல்லரி ஒரு தமிழனது நகையை கடனை கொடுத்த அந்த மார்வாடி மொட்டை மார்வாடி மொத்தமாக ஆட்டை போட்டார். இப்படி பல கதை இருக்கு, பேசலாம். ஒரு வழக்கை போட்டால் நூறு கதை பேசலாம். ஒரு வழக்கையாக போடுங்களா டேய், நிறைய கதையாக பேச ரெடி.
நான் பேச ரெடி அப்படின்னீங்களா?
அப்போது இந்த crypto கரன்சியும் பிட்காயினுக்கு பின்னாடி யார் இருக்கிறார்கள், நிழல் உலக தாதாக்கள் யார் இருக்கான்னு கண்டுபிடிக்க முடியாமலே இது இந்த மக்களை ஏமாற்றுக்கு ஏமாற்றுவதற்கு பயன்படுமே தவிர இதனால் எந்த லாபமும் வராது.
கண்டிப்பா ஐயா. மீண்டும் மற்றொரு நிகழ்வோடு சந்திப்போம். மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.